ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வேலு நாச்சியாரை பற்றி ஒரு கொஷின் வந்து பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி 2025 வந்து கேட்ட கொஷின், குரூப் 2வில் வந்து கேட்டது. வேலு நாச்சியார் கற்றிருந்த மொழிகளை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு கொஷின் வந்து இருக்குது. அவங்க வந்து கற்றுக்கின மொழி என்னென்ன மொழின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், உருது, ஃப்ரெஞ்சு என்பது தான் வந்து சரியானது. 4 மொழிகள் வந்து அவங்க வந்து கற்றிருப்பாங்க. வேலு நாச்சியார் டாபிக் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ புக்கில் வந்து எங்கேருந்து கொஷின் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளை வந்து சிறப்பாக கற்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கு பாருங்கள், தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது 4 மொழி வந்து கற்றிருப்பாங்க. சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி ஆகியவற்றை வந்து முறையாக கற்று தேர்ந்தார். இவர் வந்து என்ன கலைகள் வந்து கற்றிருந்தார்னு பார்த்தீங்கன்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி வந்து கற்றிருப்பாங்க. இந்த கொஷின் வந்து இப்போ வர 2026 Group 4 and Group 2 2 எக்ஸாமில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, படிச்சுக்கோங்க. இவங்க பார்த்திங்கன்னா சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை வந்து மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார். யாரை வந்து திருமணம் செய்து கொண்டார்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இவர் முத்துவடுகநாதர் வந்து எப்போ வந்து இறந்துருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா காளையார் கோயிலில் வந்து நடைபெற்ற போரில் வந்து அவர் வந்து வீரமரணம் அடைந்திருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஷின் இது. இவங்க வந்து வேலு நாச்சியார் வந்து யார்கிட்ட போயிட்டு உதவி கேட்பான்னு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி, மைசூரில் இருக்கிற ஹைதர் அலியை கிட்ட வந்து உதவி கேட்பாங்க. இவர்கள் பார்த்திங்கன்னா 5000 குதிரைப்படை வீரர்களை வந்து வர வச்சிருப்பாங்க. யாருன்னா ஹைதர் அலி வந்து கொண்டு வந்திருப்பார். அவர் வந்து உதவி செஞ்சிருப்பார் வேலு நாச்சியாருக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா குயிலி என்ற பெண் பார்த்தீங்கன்னா, குயிலி என்ற பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிலேயருடைய ஆயுத கிடங்குகளை வந்து தீயை வந்து மேலே வச்சு குதிச்சு எரிஞ்சிருப்பாங்க. அந்த படையில் வந்து ஆயுதப்படை கிடங்குகளை வந்து குதிச்சிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உடையாள் என்பவள் பார்த்திங்கன்னா வேலு நாச்சியார் வந்து எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர் வந்து இவங்களை வந்து அதாவது வற்புறுத்தியிருப்பாங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இவங்க சொல்ல மறுத்ததுனால வந்து உடையாளை வந்து ஆங்கிலேயர் வந்து கொன்று இருப்பாங்க. ரொம்ப முக்கியமானது. தீயில் வந்து குதித்தது யார் அப்படின்னு பார்த்தா குயிலி என்பவர் வந்து தீயில் அந்த வந்து ஆயுத கிடங்குகள் வந்து தீயை வைத்து குதிச்சிருப்பாங்க. இங்கே உடையாள் என்பவர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து நடுக்கல் அப்படின்னா வந்து இறந்தவங்களுக்காக ஒரு கல் நடுவாங்க, அதுதான் நடுக்கல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க உடையாள் என்பவர்களுக்கு மட்டும்தான் வந்து நடுக்கல் வந்து நட்டியிருப்பாங்க. இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் வந்து காட்டி கொடுக்காம வந்து மறுத்ததுனால வந்து இவங்களை வந்து கொலை பண்ணியிருப்பாங்க ஆங்கிலேயர்கள். ரொம்ப முக்கியமானது. Thank you.